கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வாத்தியார் பிள்ளை மக்கு, போலீஸ் பிள்ளை திருடன்னு வழக்கமா சொல்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருக்கு பிறந்தவனா நீன்னும் அவருக்கு போய் இப்படி ஒரு பிள்ளையான்னு கேட்கறது இன்னைக்கு அடிக்கடி நம்ம பல இடங்கள்ல கேள்விப்படக்கூடிய காரியமா இருக்குது. மிக சிறந்த பள்ளியில திறமை பெற்ற ஆசிரியர்கள் இருந்தும் தோல்வி வரக்கூடிய மாணவர்களும் இருக்கிறாங்க. பாடம் நடத்த ஆசிரியர்கள் இல்லாம வருடம் முழுவதும் தாங்களாவே படிச்சு வெற்றி பெறக்கூடிய மாணவர்களும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்போ நீதிமானுடைய பிள்ளைகள் துன்மார்க்கத்தின் பிள்ளைகளா அடையாளம் காணப்படுறது என்னன்னு சொல்றது? தேவனுக்கு பயந்து சத்தியத்துல நடக்கக்கூடிய பெற்றவர்களுக்கு சீர்கெட்ட பிள்ளைகள் உருவாகிறதுக்கு யார் காரணம்ன்றத நாம் இன்னைக்கு சிந்திக்க அழைக்கப்படுறோம். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான்னு ஆதியாகமம் அஞ்சு இருபத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். இதை வாசிக்கும் போது மெத்தூசலா எவ்வளவு பாக்கியசாலின்றது நமக்கு தெளிவா தெரியுது. தேவ பக்தி நிறைஞ்சி தேவ உறவை தேடி தேவன்ல மகிழ்ந்து தேவனோட நடந்து தேவ நீதியை பிரசங்கிச்சவனுக்கு மகனா பிறந்து முன்னூறு வருஷம் தந்தையினுடைய சாட்சியுள்ள வாழ்க்கைய பாக்குற பாக்கியம் மெத்தூசலாவுக்கு கிடைச்சிது. ஏன், அவனுடைய பேர்லயே மிகப்பெரிய அர்த்தத்தை உடையவனா இருந்தான். அது மட்டுமா, நீதிமானா வாழ்ந்து தன்னுடைய காலத்து மனுஷங்களுக்குள்ள உத்தமமா இருந்து தேவ எச்சரிப்பை உணர்ந்து தேவ வார்த்தைய நம்பி விசுவாசிச்சு தேவ வசனத்தை பிரசங்கிச்சு தேவ சித்தப்படி பேழைய கட்டின பேரனை பெற்றிருந்தது இன்னும் பெரிய ஸ்லாக்கியமே. உலக வரலாற்றிலேயே அதிக நாள் உயிரோடு இருந்ததும் அவனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிருபை. இப்படி அநேக ஆசீர்வாதத்தை பெற்றவனாகிய மெத்தூசலா தேவ பக்தி இல்லாம தேவ உறவுக்கு சான்றான ஜீவியம் இல்லாம வாழ்ந்து மரிச்சது நமக்கு ஒரு எச்சரிப்பே. சுமார் நானூறு வருடங்கள் ரெண்டு பேர் தொடர்ந்து தேவ நீதியையும் எச்சரிப்பையும் பிரசங்கிச்சு வந்ததை கேட்டும் அவங்களுடைய சாட்சியை கண்டும் அதனால பிரயோஜனம் அடையாம போனதை பார்க்கும்போது இப்படியும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதேன்னு நெஞ்சம் பதறுது. முன்னூறு வருஷம் தந்தையினுடைய பிரசங்கம் மட்டும் இல்லாம அவரது ஜீவியம் மெத்தூசலாவுக்கு எந்த உணர்வையும் கொடுக்கலன்றது ஆச்சரியமா இருக்குது. அதை விட தன்னுடைய பேரன் தேவ எச்சரிப்பை பெற்று சொன்ன எந்த வார்த்தையும் அவனுக்கு பிரயோஜனப்படவே இல்லை. பேழை கட்டப்பட்டு கொண்டிருந்துச்சு. தேவ திட்டம் அவனை அனுதினமும் அருகில இருந்து அழைச்சிக்கிட்டு இருந்தது. ஆனா எத்தனையோ ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரனா பிறந்திருந்தாலும் முடிவுல அதை சுதந்திரிக்க திராணி இல்லாதவனா போனானே.
பிரியமானவர்களே, நீங்க எத்தனை வருட கிறிஸ்தவர்? எவ்வளவு வருடங்கள் சபைக்கு போனீங்க? எவ்வளவு செய்திகள், எத்தனை பரிசுத்தவான்களோட வாழ வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது? ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம்? பூர்வங்காலம் முதல் நமக்கு எத்தனை உதாரணங்களை தேவன் கொடுத்திருக்கிறாரு. ஆனா நாம திருத்தி கொள்ளாத போது ஒருவேளை இந்த வசனத்தின்படியாக வாய்ப்பு இருக்குதா? நோவாவும் தானியேலும் யோபும் அதன் நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்களே அல்லாமல் குமாரனையாகிலும் குமாரத்தியையாகிலும் தப்புவிக்க மாட்டார்கள் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்பதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார்னு எசேக்கியேல் பதினாலு இருபதுல வேதம் சொல்லுது. எவ்வளவு எச்சரிப்பான வசனங்கள் நமக்கு தேவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய சத்தத்தை கேட்பீங்கன்னா உங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை ஏனோக்கு நோவாவை போல ஒரு தேவ பக்தியுள்ள ஒரு வாழ்க்கையா, இல்ல ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்துல நோவா பேழைக்குள்ள பிரவேசிக்கக்கூடிய நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள்னு மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது சொல்லுகிறபடி மெத்தூசலாவை போல புசிச்சு குடிச்சு பெண் கொண்டு பெண் கொடுத்து உட்கார்ந்து விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையா? நிதானிச்சு பாருங்க. கர்த்தர் இன்னைக்காவது நமக்கு உணர்வை கொடுக்க ஜெபிப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.